தேவ கோபம் என்பது நம்மை அழிப்பதற்கல்ல, நம்ம மேல தேவன் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை காண்பிப்பதற்கு. ஹல்லேலூயா. அவருடைய அன்பு எவ்வளவாய் நம் மீது அவர் வைத்திருக்கிறார் என்பதை அவர் தம்முடைய கோபத்தில் காட்டுகிறார். அவர் கோபப்பட காரணம் சும்மா நேரம் போகாததுனால் அவர் என் மேல கோபப்பட்டது. கடந்த வாரத்தில் கேட்கப்பட்டது, நாம கோபப்படுத்தினால், நம்ம பிள்ளைங்க நம்மளை கோபப்படுத்தும் போதுதான் நமக்கு கோபமே உண்டாகுது. அப்படி பிள்ளைங்க கோபப்படுத்தும் போது பெற்றோர் தண்டிப்பதில், ஒரு தகப்பன் தண்டிப்பது அந்த பிள்ளை அழியணுங்கிறதற்காக கிடையாது. அந்த பிள்ளை மேல அவ்வளவு அன்பு வச்சதுனால அந்த பிள்ளை திருந்தணுங்கிறதுக்காக கோபப்படுகிறார். ஆமென். தேவ கோபம் எதை வெளிப்படுத்துகிறது என்றால் தேவ அன்பை. ஆமென். இதுவரை என் தேவன் என்னை தண்டித்ததும், இதுவரை தேவ கோபம் என் வாழ்க்கையிலே வந்ததும் என்னை அழிப்பதற்கல்ல, இன்னும் என்னை அரவணைப்பதற்காக சொல்றவங்க மட்டும் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவர் அன்பினால என் மேல கோபப்பட்டார். அவர் என்னை பிள்ளையா பார்த்ததுனால கோபப்பட்டார். அவர் என்னை ரொம்ப நேசித்ததுனால. ஏன் ஆண்டவர் என் மேல ரொம்ப கோபப்படுறீங்கன்னு கேட்டா ஒரே வார்த்தை சொல்லுவார், உன்னை நான் ரொம்ப நேசிக்கிறேன் பண்றார். ஆமென். உன் மேல நான் வச்சிருக்கிற அன்பு அது அதிகமானது. ஆமென். நீ என் பிள்ளை, நீ என்னுடையவன், நீ என் ரத்தத்தின் பிள்ளை. உன் மேல கோபப்படுறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது. தேவ கோபம், தேவன் என்னிடத்துல கோபப்படுவது என்னை அழிப்பதற்கல்ல, என்னிலே அன்பு காட்டுவதற்காக. இந்த நாளிலே இரண்டாவது அதிகாரத்திலே எது வெளிப்படுத்தப்படுகிறது என்றால் தேவன் தரும் தருணம். ஆமென். தேவன் தருகிற தருணம். தேவ கோபம் நம்மை திருத்துகிறது. தேவன் தருகிற தருணம் அது என்ன? அதுதான் தேவன் பாராட்டுகிற கிருபை. எதற்காய் தேவன் கிருபை பாராட்டுகிறார்? கிருபையிலே நாம் செய்ய வேண்டிய பிரதானமான ஒன்றை தான் இந்த செப்பனியா இரண்டாவது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்கலாம். செப்பனியா இரண்டாவது அதிகாரம் 2-3 வசனங்களை.
நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள்.
நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள்.
தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள்.
கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள்.
நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளில் நீங்கள் மறைக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். You examine and test yourself. தேவனுடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நமக்கு தருணத்தை தந்து கொண்டிருக்கிறது. என்ன தருணத்தை தாரானா, நீ உன்னை சோதித்து ஆராய்ந்து கொள். உன் வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது, உன் பாதை எப்படிப்பட்டதா இருக்கிறது, நீ எப்படிப்பட்ட பாதையில நடந்து கொண்டிருக்கிறாய், தேவ நியமித்த பாதையில சரியாய் தான் நடக்கிறோமா, தேவன் நியமித்த பாதையில தேவனுக்கு பிரியமானதை தான் செய்து நடத்தி கொண்டிருக்கிறோமா என்பதை நீ உன்னையே ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்றுதான் இந்த இரண்டாவது அதிகாரத்தில் கர்த்தர் தருணத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சபையே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தருகிற கிருபை, நாம் நாள்தோறும் நிற்பது தேவனுடைய கிருபை. காலைதோறும் அவருடைய கிருபை எப்படி இருக்குதா? புதிதா இருக்கிறது. எத்தனை பேர் சொல்ல முடியும், இன்னைக்கு நான் கண் விழித்த காரணம் எனக்கு பலன் இருந்ததுனால அல்ல, அவருடைய கிருபை புதிதா இருந்ததுனால சொல்றவங்க. ஹல்லேலூயா. அந்த கிருபை தருவது ஏதோ நான் வாழ்வதற்கு மட்டுமல்ல, அவர் எனக்கு கிருபை தருவது என்னை நான் சோதித்து அறிந்து கொள்ள, என் வாழ்க்கையினுடைய பாதை எப்படி இருந்து கொண்டிருக்கிறது, நான் எப்படி இருந்து கொண்டிருக்கிறேன். கிருபை நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளும்படி தேவன் தினமும் தருகிற தருணம். ஹல்லேலூயா. நம்முடைய பாதையை சீர்படுத்தும்படி, நான் நடக்கிற பாதையை பரிசுத்தம் பண்ணி கொள்ளும்படி தேவன் தருகிற தருணம். இந்த பூமியிலே வாழுகிற எந்த மனுஷனும் பரிசுத்தவான் கிடையாது. கருவில் தோன்றும் போதே, ஆமே, தாவீது சொல்ல, என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். பிறக்கிற எல்லாருமே பாவத்தில் தான் பிறக்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லது மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், ஆமே, அவருடைய இரத்தத்தினால் கர்த்தர் நம்மை கிருபையை ரட்சித்து மீட்டிருக்கிறார். நம்முடைய பாவங்களை அவர் கழுவி இருக்கிறார். உண்மைதான். ஆனாலும் பவுல் சொல்லுகிறார், நம்மிலே நான் பாவம் இல்லை என்போமாகில் நம்மை நாமே வஞ்சிக்கிறவராயிருக்கிறோம். எனவே நாம் என்ன செய்யணும்? தினந்தோறும் நம்மை சுத்திகரிக்கணும். தினந்தோறும் சுத்திகரிக்க வேண்டுமானால் தினந்தோறும் நான் என்னை சோதித்து அறியணும். தேவன் நடத்துகிற பாதை. ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம யாரும் சாதாரணமானதை சுதந்திரிக்க பிரயாணிக்கிறவர்கள் அல்ல, மகிமையானதை சுதந்திரிக்க பிரயாணிக்கிறவர்கள். ஆமென். மகிமையானதை சுதந்திரிக்க போகிறவர்களை கொஞ்சம் திரும்பி பாருங்க, பார்க்கலாம். பாக்குறீங்களா? சிலர் யோசிக்கிறாங்க, அவங்க யார் இங்க அப்படின்னு. உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்ல, அவங்க முகத்துல இருக்கிற இப்போ இருக்கிற மகிமை அப்படி கொஞ்சம் பாருங்களேன். ஹல்லேலூயா. மகிமைக்குன்னு அழைச்ச உடனே நம்ம முகம்லாம் மகிமையா மாறிடுச்சு இல்ல? ஆமா, அதான் அடிக்கடி சொல்லுவேன், ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம போட்டோவையும் ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம போட்டோ எடுத்து வச்சு பார்த்தாதான் தெரியும் அந்த குளோரி இப்பவே எவ்வளவு மகிமை நம்ம முகத்துல இல்ல, எவ்வளவு அழகா நம்மள வச்சிருக்கிறார். ஆமென். இந்த உலகத்துல இருக்கிற மற்ற அழகுகளை விட கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட ஜனத்தை தான் ரொம்ப அழகா வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எனவே தேவையில்லாத அழகு நமக்கு தேவை இல்ல. கர்த்தர் அழகா நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமே. மகிமைக்காய் பிரயாணிக்கிறவர்கள், மகிமையின் கிரீடத்தை சுதந்திரிக்கும்படி பிரயாணிக்கிறவர்கள். இன்னும் சொல்ல போனா மேற்படியாய் மகிமையா சொல்லணும்னா அவருடைய சாயலை சுதந்திரிக்கும்படியாய் பிரயாணிக்கிறவர்கள். அவருடைய சாயல் என்பது சாதாரணமான சாயல் அல்ல. அவரிடத்தில் எவ்வளவே நம்ம அசுசி கிடையாது. அவர் சுத்த கண்ணனா இருக்கிறார். அவர் எந்த பக்கத்துல பார்த்தாலும் ஒரே வார்த்தை தான் சொல்லப்படும், அவர் ஒருவரே பரிசுத்தமுள்ள தேவன், அவர் ஒருவரே பரிசுத்தமுள்ளவர்.
எனவேதான் சேராபீன்கள் பாடுகிற பாடல், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த, சேனைகளின் கர்த்தர்,
பரிசுத்த
ஓ சேனைகளின் கர்த்தர்
பரிசுத்த
பரிசுத்த.
பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த.
ஒவ்வொரு முறை இதை நான் மறந்துடவே கூடாது. நான் யார் பக்கத்தில் உட்கார போறேன், நான் யாரோடு கூட உட்கார போகிறேன். ஆமா, இன்னைக்கு என் கூட இந்த ஆராதிக்கிறவங்களை பார்த்துட்டு அவங்களோடு கூட என்னுடைய பரிசுத்தத்தை நான் ஒப்பிட்டு அல்ல நான் வாழ வேண்டியது. ஆமா, நித்திய காலமாய் அந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறவரோடு கூட உட்கார போகிற அந்த பரிசுத்தத்தை எதிர்பார்த்து. எனவே தான் தினம்தோறும் நாம் நம்மை சோதித்தறிய வேண்டும். நாம பல நேரத்தில் நம்மளை சோதித்தறியறதை விட நம்ம அடுத்தவங்களை தான் சோதிச்சு அவங்க எப்படி வாழ்றாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, அவங்க எப்படிப்பட்ட, ஆமா, எப்படிப்பட்ட வாழ்க்கை இதுதான் நம்முடைய போக்கஸாவே இருக்குது. அன்பான தேவஜனமே, நீங்க அடுத்தவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி பைபிள் காட்டித்தர சத்தியமே நீ ஒன்ன பாரு. ஆமென். நம்ம பார்க்கணும் நம்முடைய வாழ்க்கை. எனவேதான் ஆண்டவர் சார், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அநியாயம் செய்கிறவன் இப்ப அநியாயம் செய்கிறவன் பண்ணிட்டு போகட்டும், நீ அதை பார்க்காத. ஆமே, நீ ஒன்ன பாரு, பரிசுத்தம் உள்ளவன் நீ இன்னும் பரிசுத்தமாகு. அப்ப தினம்தோறும் நாம் நம்மை சோதித்தறிய வேண்டும். அதுக்கு தான் கர்த்தர் கிருபை தருகிறார். நான் நேற்றுக்கு ரட்சிக்கப்பட்டுட்டேன். எனக்குள்ள துருபதேசமே எப்படின்னா, ஒரு முறை நீ ரட்சிக்கப்பட்டுட்டேன்னா நீ ஃபுல்லா ரட்சிக்கப்பட்டுட்ட. அதன் பிறகு கிருபை உன்னை வாழ வைக்குது. கிருபையில நீ நிப்ப, உனக்கு பரலோகம் நிச்சயம். அப்படி அல்ல, தினம்தோறும் நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கிருபையை தேவன் இன்னைக்கு தருவது நான் வாழ்வதற்கு மட்டுமல்ல, என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும்படி கர்த்தர் தருகிற தருணம். ஆமென். கிருபையின் காலத்தை சரியாய் பயன்படுத்தினால் நிச்சயம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுப்பார். ரெண்டு காலத்தை பார்க்க முடியும். ஒன்று நோவாவின் காலம், இன்னொன்று நினிவேக்கு கொடுக்கப்பட்ட காலம். இந்த ரெண்டு காலத்திலும் ஜனங்களுக்கு கிருபை கொடுக்கப்பட்டிருந்தது. நமக்கு தெரியும், நோவாவை கொண்டு கர்த்தர் பேழை கட்ட சொன்னார். எதற்கு கட்ட சொல்லுகிறார் என்றால், ஜனங்களுடைய பாவம் மிகுதி ஆகி தேவனுக்கு அது மனஸ்தாபத்தை உண்டு பண்ணி ஒருவன் கூட நீதிமானா இல்லாததினால ஆண்டவர் தீர்மானம் பண்ணின, தாம் உண்டாக்கின உலகத்தை அழிக்கும்படி அவர் தீர்மானம் பண்ணினார். அவர் அழிக்க சித்தம் கொண்டது விருப்பத்தினால் அல்ல, அவர் அழிக்க சித்தம் கொண்டது மகிழ்ச்சியினால் அல்ல. அவரால் தாங்கிக் கொள்ள முடியல. அவர் உண்டாக்கினதை அவரே அழிப்பது அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதன் நடுவிலும் ஒருவனாவது நீதிமானா இருப்பானா என்று அவர் சுத்தி பார்த்துட்டு இருக்கும் போது அங்கே ஒருத்தன் நின்று கொண்டிருக்கிறான். அவன் தான் நோவா. இப்பொழுது நோவாவின் நிமித்தம் நோவாவுக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைக்கிறது. நோவாவட்ட பேழை கட்ட சொல்றார். அவன் கிட்டத்தட்ட 120 ஆண்டு காலம் பேழை கட்டுறார்.
ஆமென். கர்த்தர் தருணத்தை கொடுக்கிறார். நாம் அதிகமா இந்த நேரத்துல நோவாவுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை தான் பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அந்த காலத்துல கர்த்தர் யாருக்கு ரொம்ப கிருபை கொடுத்தார் தெரியுமா? அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த ஜனத்திற்கு கிருபை கொடுக்கிறார். 120 ஆண்டுகள். இந்த கிருபையின் காலத்துல பைபிள் நோவாவை குறித்து சொல்லப்படுகிறது. தெரிந்த வார்த்தைகள் தான். 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனத்திலே அவன் நீதியை பிரசங்கித்தானா. ஒவ்வொரு நாள் பேழை கட்டும் போது பார்க்கிறவங்க வரும்போதெல்லாம் சொல்லுவார், எப்பா இந்த பேழைக்குள்ள வந்துருங்க, பேழைக்குள்ள வந்துருங்க. ஆமென். நோவா தன் குடும்பத்திற்காக கட்டினான் என்றுதான் பைபிள் சொல்லப்படுகிறது. ஆனாலும் நோவா தன் குடும்பம் மட்டும் இருக்க வேண்டும் என்று விரும்பினவன் அல்ல. ஆமென். ஆண்டவர் ஏன் இத்தனை ஆண்டு காலம் ஆண்டவருக்கு ஒரே நாளில் ஒரு பேழை உண்டாக்கி கொடுக்க முடியாதா? சகல இந்த உலகத்தையே 7 நாளைக்குள்ள ஆண்டவர் உருவாக்கிட்டார். அது ஒரு நாளையும் உண்டாக்க ஆண்டவரால கூடும். ஆமென். சகலத்தை இந்த பூமி மொத்தத்தையும் ஆண்டவர் 7 நாளைக்குள்ள 6 நாளைக்குள்ள உருவாக்கி மனுஷனை சிருஷ்டித்து அவர் 7வது நாள் ஓய்ந்திருந்தாராம். அப்படியானால் இந்த ஒரு பேழையை ஆண்டவருக்கு ஒரே வார்த்தையில நோவாவுக்கு உண்டாக்கி கொடுத்து ஒரே நாளில் நோவாவின் குடும்பத்தை கொண்டு வந்து ஆண்டவருக்கு இந்த பூமியை அழித்திருக்க முடியும். ஆனால் கர்த்தர் அதை செய்யவில்லை. நோவா வச்சு பேழையை கட்ட வைக்கிறார். நோவா வச்சு கட்ட வைக்கிறார். ஆமா, ஏன் ஆண்டவரே இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நோவா இந்த வயசான காலத்துல கட்ட வைக்கிறீங்கன்னா, எப்பா நோவாவுக்கு மட்டும் இல்லை இப்ப நான் கிருபை கொடுக்கிறது, இந்த ஜனத்துக்கு நான் கிருபை கொடுத்துட்டு இருக்கிறேன். எதற்காக ஆண்டவர் கிருபை கொடுக்கிறீங்க? இந்த நாட்களிலாவது, இந்த நாட்களிலாவது அவன் தனக்கு தந்த தருணத்தை அவன் சரியாய் பயன்படுத்துவானா இல்லையா என்பதை பார்ப்போம் என்று ஆண்டவர் நோவாவை கொண்டு பிரசங்கிக்கிறார். அவன் நீதியை பிரசங்கித்தான். ஆனால் நமக்கு தெரியும், ஒருவரும் அவன் வார்த்தையை கேட்கவில்லை. அந்த 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசியுங்கள்.
பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி
8 பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணினாரா.
அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
அவபக்தி உள்ள ஜனத்தின் மேல். இன்னைக்கு இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருந்த போது கர்த்தர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான். தேவன் கிருபையாய் நமக்கு தருகிற தருணத்தை நான் சரியாய் உபயோகிக்கவில்லை என்றால், நான் பக்தி உள்ளவனாய் வாழ்ந்தாலும் பரலோகம் எனக்கு கொடுக்கிற டைட்டில் நீ அவபக்தி உள்ளவன். ஆமென். இந்த வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். தேவன் கிருபையாய் ஒவ்வொரு நாளும் தருகிற தருணத்தை நான் உணர்ந்து அந்த தருணத்தின்படி என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளாமல் நான் பக்தி உள்ளவனாய் வாழ்ந்தாலும் காண்பித்தாலும் பரலோகம் எனக்கு கொடுக்கிற தலைப்பு நீ அவபக்தி உள்ளவன்.
நோவா நீதியை பிரசங்கிக்கிறார். யாருமே ஏற்றுக்கொள்ள ரெடி கிடையாது. கிருபை, தேவன் கிருபையை தருகிற தருணத்தை யாருக்கும் பயன்படுத்திக் கொள்ள விருப்பம் இல்லை. பைபிள் சொல்லுது, பயன்படுத்தின அந்த 8 பேரை கர்த்தர் பேழைக்குள்ள விட்டுட்டு மற்ற எல்லாரையும் ஜலப்பிரளயத்தினால் அழித்து போட்டார். இதே போல இன்னொரு கூட்டம் உண்டு, அதுதான் நினிவே பட்டணத்தார். இந்த நினிவே பட்டணத்திலும் அக்கிரமம் அதிகமானதினால் தேவன் யோனாவை அனுப்பி இந்த அழிக்கப் போகிறேன் என்று கர்த்தர் பிரசங்கிக்க துவங்கினார். அதை பிரசங்கித்ததும் நமக்கு தெரியும், நினிவே ஜனங்கள் உடனே எல்லாரும், ராஜா முதல் எல்லாரும் மிருகங்களும் 40 நாட்கள் தேவ சமூகத்தை விடாமல் பற்றி கொண்டார்கள். 40 நாட்கள் கொடுத்தார் ஆண்டவர். 40 ஏன் ஒரே நாள்ல ஆண்டவருக்கு அழிக்க முடியாதா? ஆமே, உண்டாக்குறதை விட அழிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. உண்டாக்குறதை விட ஒன்று அழிப்பது மிக மிக எளிது. அப்படி இருக்கும்போது ஏன் 40 நாட்கள் இந்த பட்டணத்துக்கு கொடுக்கணும்? அதுதான் கர்த்தர் கொடுக்கிற தருணம். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை சொல்லும் போது நடுக்கத்தோட சொல்றேன். ஆமே, கிருபையை ஒவ்வொரு ஆண்டேக்காரர் காண வச்சிட்டு இருக்கிறார், நம்மை ஜீவனோடு வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன் வச்சிட்டு இருக்கிறார்னா, இதுதான் கர்த்தர் எனக்கு தருகிற தருணம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் கொடுக்கிற கிருபையான தருணம். ஆமென். இப்பொழுது இந்த 40 நாட்கள் அந்த பட்டணத்தார் சரியாய் அறிந்து கொண்டார்கள். சொல்லப்பட்ட வார்த்தை, யோனாவின் வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டதுமே அந்த தேச பட்டணம் முழுவதும் தேவ சமூகத்தில் விழுந்து அந்த தருணத்தை சரியாய் பயன்படுத்தி தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்தி அவரை நோக்கி பார்த்தபோது பைபிள் சொல்லுது, கர்த்தர் அந்த பட்டணத்துக்கு மனம் இறங்கி அழிப்பேன் என்று சொன்ன அந்த தேவன் அந்த பட்டணத்தை கர்த்தர் காப்பாற்றி நிறுத்தினார். தருணத்தை பயன்படுத்துகிறவன் கிருபையை கனப்படுத்துகிறான். கிருபையை கனப்படுத்துகிறவனை தேவன் யாருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனவே தான் ஒவ்வொரு சூழ்நிலை கர்த்தர் அனுமதிக்கும் போது, ஆமென், சில நேரத்தில் திடீர்னு ஆண்டவர் ஒரு வனாந்தரத்தை அனுமதிக்கிறார்னா புரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு கர்த்தர் என்கிட்ட மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். ஆமென். எனவே தான் பிரசங்கி ஒரு வார்த்தை அழகா இப்படி சொல்றார் பாருங்க. பிரசங்கி 7வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசிங்கள்.
வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய்.
நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். உட்கார்ந்து அறியணும், ஏன் கர்த்தர் என்னை இப்படி நடத்துறார், ஏன் இன்னைக்கு கிருபை தர்றார், ஏன் இன்னைக்கு என்னை இந்த பாதையில் அனுமதிக்கிறார். சில நேரத்தில் நம்மை திருத்துவதற்காகவே, நாம் தேவனுடைய கிருபையை உணர்ந்து நம்முடைய தருணத்தை சரியாக பயன்படுத்துவதற்காகவே சில நேரத்தில் ஆண்டவர் சில வனாந்திரத்தில் நடத்துவார். இதை புரிஞ்சுக்கணும்.
ஆமென். ஒவ்வொரு நாளும் நான் இதை ஆலோசிக்கணும். திடீர்னு சில நேரத்தில் வாசலை அடைப்பார். அடைக்கும் போது புரிஞ்சுக்கிறேன், ஏன் ஆண்டவர் என்ன அடைக்கிறார்? ஆமென். ஹல்லேலூயா. இந்த காலையில வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்த போது கர்த்தர் இருதயத்தில் ஒரு வார்த்தையை போட்டார். சில நேரத்தில் தேவன் தம்முடைய சித்தப்படி சில வாசலை அடைப்பார், அல்லது சில காத்திருக்கிற நாட்களை நமக்கு தருவார். அது தேவன் குறித்தபடி. ஆமென். ஆபிரகாமுக்கு வார்த்தை கொடுத்து ஆண்டவர் காத்திருக்க வைத்தது அது அவருடைய சித்தப்படி, இத்தனை வருஷத்துல கொடுப்பேன். ஆனா சில நேரத்துல நம்முடைய குறை நிமித்தம் தேவன் சில நேரத்துல சில வாசலை அடைப்பார். எனவே வாசல் அடைக்கப்பட்டிருக்கும் போது ஒரு தேவ பிள்ளை ஃபர்ஸ்ட் எதை அறிந்து கொள்ள விரும்பணும்னா, ஆண்டவரே எதனால இந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்குது? ஒரு வனாந்திரத்துல கர்த்தர் நடத்தும் போது ஆண்டவர் சமூகத்துல இருந்து கேட்க வேண்டியது, ஏன் இந்த வனாந்திரத்துல என்ன நடத்துறீங்க? ஆமென். திரும்ப இந்த வார்த்தையை சொல்றேன். சில நேரத்துல சிலரை நம்மை காத்திருக்க வைக்கிறார், அல்லது சில வாசல் அடைக்கப்படுது, அல்லது நம்முடைய வாழ்க்கையின் பாதை கொஞ்சம் வனாந்திரமா இருக்கும். இது நடத்தப்படும் போது ரெண்டு விதத்தில், ஒன்று தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தம் என்னை இப்படி நடத்தி கொண்டு போவது தேவனுடைய சித்தம். இது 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 வந்து அவர் ஏற்கனவே தீர்மானிச்சது, அப்படி நடத்துறார். அதுல கர்த்தர் ஒரு மகிமையை வைத்திருக்கிறார். இன்னொன்று, என்கிட்ட ஏதோ குறை இருக்கலாம், அல்லது என்கிட்ட ஏதோ தவறுகள் இருக்கலாம், அல்லது என்னை நான் சரிப்படுத்த வேண்டிய சில பாதைகள் இருக்கலாம், சில காரியங்கள் இருக்கலாம். எனவே ஒரு பாதையில தேவன் உங்களை நடத்தும் போது உட்கார்ந்து முதல்ல நாம எதை அறிந்து கொள்ளணும்னா, ஆண்டவர் நீர் அனுமதித்த இந்த சூழ்நிலை, அல்லது நீர் அனுமதித்த இந்த வனாந்திரம், அல்லது நீர் அனுமதித்த இந்த பாதையில் ஆண்டவரே என் குறை நிமித்தமா அல்லது உங்களுடைய சித்தத்தின் நிமித்தமா? அவருடைய சித்தத்தின் நிமித்தம் கர்த்தர் உங்களுக்கு வார்த்தை தந்து வெளிப்படுத்துறார். தைரியமாய் காத்திருங்க. இல்லப்பா இது நீ இப்படி பண்ணிருக்கிற, உன்கிட்ட இதை மாற்ற வேண்டியது இருக்கிறது, நீ இதை மட்டும் திருத்து, இதை மட்டும் மாற்று, உனக்காய் நான் இதை செய்வேன் அப்படி கர்த்தர் உணர்த்துறார்னா கர்த்தர் கிருபையாய் தருணத்தை தாரார். அதை நீங்கள் மாற்றுங்கள், உங்களுக்கான வாசல் திறக்கப்படும்.